1வது வசனம். உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரிக்க கொடுக்கிற தேசத்திலே நீங்கள் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கை கொண்டு நடக்க வேண்டிய கட்டளைகளும் நியாயங்களும் ஆவன. உபாகமம் 12ஆம் அதிகாரம் எடுங்க வேதம். உபாகமம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம். உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரிக்க கொடுக்கிற தேசத்திலே நீங்கள் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கை கொண்டு நடக்க வேண்டிய கட்டளைகளும் நியாயங்களும் ஆவன. இந்த கவனி, இங்க பாரு, எல்லாரும் இங்க பாரு. நீங்கள் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கை கொண்டு நடக்க வேண்டிய கட்டளைகளும் நியாயங்களும் ஆவன. ரெண்டாவது வசனம் படி.
நீங்கள் துரத்திவிடும் ஜாதிகள் தங்கள் தேவர்களை சேவித்த உயர்ந்த மலைகளின் மேலும் மேடுகளின் மேலும் பச்சையான சகல மரங்களின் கீழும் உள்ள இடங்களையெல்லாம் முற்றிலும் அழித்து.
ஆமா, என்னன்னா நீங்க உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கை கொண்டு நடக்க வேண்டிய கட்டளைகளும் நியாயங்களும் என்னன்னா, நீங்கள் துரத்திவிடும் ஜோதிகள் தங்கள் தேவர்களை சேவித்த உயர்ந்த மலைகளின் மேலும் மேடுகளின் மேலும் பச்சையான சகல மரங்களின் கீழுமுள்ள இடங்களையெல்லாம் முற்றிலும் அடித்து, அவர்கள் பலிபீடங்களை இடித்து, அவர்கள் சிலைகளை தகர்த்து, அவர்கள் தோப்புகளை அக்னியால் சுட்டெரித்து, அவர்கள் தேவர்களின் விக்கிரகங்களை நொறுக்கி, அவைகளின் பேரும் அவ்விடத்தில் இராமல் அழியும்படி செய்ய கடவீர்கள். என்னென்ன சொல்றாரு பாருங்க. குறிப்பா என்ன சொல்ல வர்றாருனாக்கா, பிசாசின் கிரியைகளை நிர்மூலமாக்குங்கள். அதுதான் மேட்ரு. இயேசு நம்ம பிசாசு கிரியை அழிக்கும்படிக்கே மனுஷகுமாரனாகி இயேசு வந்தார். ஏன்னா இந்த பிசாசு கிரியை நீங்க அழிக்காத போது என்ன பண்றான், அவன் வந்து உங்களை அழிக்கிறான், அவன் முந்திக்கிறான்றாங்க. அவன் முந்திக்கிறதுக்கு முன்னாடி நீங்க முந்திக் கொள்ளுங்கள். நீங்க எப்படியும் வாழ முடியாது. நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா போதும். கிறிஸ்துவ தேவன் ஆதாம் வந்து முழு ஒரு ஆள் பாய் கூட கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்கா அவன் வரைக்கும் போயிடுவான். அதனால்தான் ஏவாள பிசாசு நன்மை தீமை கனியை கொடுத்து அவன் முந்திக்கிறான் பாருங்க. அவன் முந்தினானா இல்லையா ஏவாள் கிட்ட? ஆமா, தோட்டத்தின் நடுவுல தேவன் எது வேண்டாம் என்று சொன்னாரோ அந்த கனியை புசிக்க வைக்கும்படி முந்திக்கிறான். இந்த ஏவாள் பேக்கு ஏவாளுக்கு தெரியல. ஆமா, ஏவாள் ஒரு பெரிய பாவி, ஒரு பேக்கு அறியாதவள். நீங்க கூட பேக்கு மாதிரி இருந்தாக்கா நன்மை தீமை காரியத்தையே தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து எல்லாத்தையும் அழிச்சிருவான். புருஷனுக்கும் கொடுத்தால் அவனும் புஷிதான் போடப்பட்டது. ஆனால் அவன் முந்திக்கிறதுக்கு முன்னாடி நீ முந்திக் கொள்ள வேண்டும். இயேசு அப்படிதான் வாழ்ந்தார்.
இயேசு ஜீவன்லேங்கிறார், ஜீவ விருட்சத்துக்கனிலே இருக்கிறாரு. ஒன்றும் செய்யல. ஜீவன் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்துட்டாரு. ஆட்டோமேட்டிக்கா பிசாசெல்லாம் நொறுக்கி போயிடுது. எங்கே போயிட்டுனா பிசாசு ஓடுது, வியாதி நீக்குது, சாபம் நீக்குது, குட்டு கட்டு திறக்குது, செவிட்டுக்காக திறக்குது, குஷ்டரோகி சுத்தமாகுது. ஜீவ சரம், ஜீவரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ லக்ஸு தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு தேதான் ஜோலி அவருக்கு. ஆனால் பிசாசெல்லாம் நீங்கி போயிடுது. நம்ம என்ன பண்றோம்? ஜீவ கனி விட்டு நன்மை தீமையிலே இருக்குது. எங்கே போனாலும், எந்த வீட்டுக்கு போனாலும், எந்த ஊருக்கு போனாலும், எந்த நாட்டுக்கு போனாலும் நன்மை தீமை கனி தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு. நமக்கும் ஆசீர்வாதம் இல்லை, போகிற இடத்துல நம்மளால் ஆசீர்வாதம் கிடையாது. அப்போ நீங்கள் துரத்தி விடும் ஜாதிகள் தங்கள் தேவர்களை சேவித்த உயர்ந்த மலையின் மேலும் மேடுகளின் மேலும் பச்சையான சகல மரங்களின் கீழும் உள்ள இடங்களை எல்லாம் முற்றிலும் அழித்து, அவர்கள் பலிபீடங்களை இடித்து, அவர்கள் சிலைகளை தகர்த்து, அவர்கள் தோப்புகளை அக்னியால் சுட்டெரித்து, அவர்கள் தேவர்கள் விக்கிரகங்களை நொறுக்கி, அவைகளின் பேரும் அவ்விடத்தில் இராமல் அழியும்படி செய்ய கடவீர்கள். இங்க என்னென்ன வருது பாரு. இடித்து, தகர்த்து, சுட்டெரித்து, நொறுக்கி, அழியும்படி, 5 காரியம். இந்த பிசாசு என்ன பண்றான்? நீங்க கிறிஸ்துக்குள்ள இல்லாத போது இடிக்கிறான், தகர்க்கிறான், சுட்டெரிக்கிறான், நொறுக்கிறான், அழிஞ்சு போகும்படி செய்கிறான். சுயநீதி அநீதியை கொடுத்து நன்மை தீமை காரியங்களை. இது அப்படியே ரிவேஸ்ல ஜீவ விருட்சத்துக்கு நீ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா நீங்க பிசாசின் காரியம் இடிப்பீங்க, பிசாசின் காரியை தகர்த்தெறிவீங்க, சுட்டெரிப்பீங்க, அப்புறம் நொறுக்கி பிசாசுகிரியை நொறுக்கி பிசாசுகிரியை அழிச்சிடுவீங்க. ஆவா, எப்படியோ நான் பிசாசுகிரி வியாதி, வறுமை, தரித்திரம், அசுத்தாவி, போராட்டம், வறுமை, தரித்திரம், பாதாளத்தெல்லாம் நொறுக்குவேன், இடிப்பேன், அழிப்பேனா ஒன்றும் இல்லை. இயேசு கிறிஸ்துக்குள்ள இருங்க, வியாதி நொறுங்கி போயிடும். 38 வருஷம் வியாதி என்ன பண்ணுறான்? நன்மை தீமையிலே இருக்கிறான். வியாதியில போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி இருக்கிறான். இயேசு வந்து ஜீவனை குத்தா இருப்பாருங்க, தேவன் தனக்கு உலகுது. அப்படியே ரிவர்ஸ் ஆகி வியாதி நொறுங்கி போச்சு, பட்டு நேர்ந்து நடக்கிறான். வியாதி, வறுமை, தரித்திரம், பிசாசெல்லாம் நொறுங்கி போயிடுச்சு, அவனுக்கு ஓடியே போயிடுச்சு. அசுத்தாவில ஓடி வியாதி, வறுமை, பிசாசு கிறிஸ்து நொறுங்கி நிர்மூலமாகி போச்சு பிசாசு கிரியெல்லாம். உடனே 38 வருஷத்துக்கு அப்புறம் எழுந்துறாங்க. பசுத்தாய் வந்து கையை தட்டு அல்லேலூயா. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? நீ முந்திக்கிறதுக்கு முன்னாடி அவன் முந்திக்கிறான். யாரையாவது ஒருத்தர் அனுப்புறது, அவனுக்கு விரோதமா உன்னை எழுப்புறது, சேட்டைக்காரன் எழுப்புவோம். நீ அது தெரியாம அவன் உன்னை சபிக்கும் போது நீ என்ன பண்ண, நீ 10 சாபத்தை போடுற. அவன் பகைக்கும் போது நீ ஒரு 4 பகை பகைக்கிற. இந்த மாதிரி பகைச்சி சபிச்சு கவலைப்பட்டு வெறுப்படிச்சு இந்த நண்பத்தை காரியத்தையே முந்திக்கிறான் பிசாசு. நீ அதிலே இருக்கிற. அதனால் ஆசீர்வாதத்தெல்லாம் தகர்த்துறான். ஐஸ்வர்யத்தை, சமாதானத்தை, சந்தோஷம், சுகம் பேல சேர்த்தால் நொறுக்கி இடித்து நொறுக்கி அழிச்சு உன்னை திருறது கொண்டது ஐக்கியமாவே இருக்கிறான். அதனால தான் இயேசு முந்திக்கிறாரு. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஆமா, ஜீவ சரீரம் ஜீவரத்தம் அது தேவ நீதி இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. நீ முந்திக்கொள். உன் குடும்பத்துல ஜீவ மார்க்கம் உன் குடும்பத்தை தெரியாம இருக்கலாம். அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, அண்ணனுக்கு, தம்பிக்கு, மாமனுக்கு, மச்சானுக்கு, சொந்த பந்தங்கள் போற இடத்துல எல்லாம் இந்த ஜீவ நன்மை தீமை காரியத்தை தேவன் தன் நல்ல காரியத்தில் ஆயிடுச்சுன்னு நொறுக்கின்னு இடிச்சின்னு ஆசீர்வாதத்தெல்லாம் ஆயிடுச்சுன்னு இருப்பாங்க. தெரியாது அவங்களுக்கு. அதனால தான் இயேசு மத்தேயு, மார்க், லூக்கால எங்கே போனாலும் கிராமங்கள் தோறும் பட்டணம் தோறும் சுற்றி திரிந்தாராம். பிசாசின் வல்லமையில் அகப்பட யாவரையும் குணமாக்குறாராம். ஏன்னா நன்மை தீமை காரியத்துக்கு நல்ல காரியத்தெல்லாம் இடிச்சு நொறிச்சு. அது படிங்க உபாகமம் 12:3 அவர்கள் பலிபீடங்களை இடித்து சிலைகளை தகர்த்து அவர்கள் தோப்புகளை அக்னியால் சுட்டெரித்து அவர்கள் தேவர்கள் விக்கிரகங்களை நொறுக்கி அவர்கள் பேரும் அவ்விடத்தில் இராதபடி அழியும்படி செய்ய கடவீர்கள். இடித்து தகர்த்து சுட்டெரித்து நொறுக்கி இத்தனை காரியம் செய்யறானா பிசாசு. வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம் எல்லாத்தையும் இடிக்கிறது நொறுக்குதுமாக்குறான். தலைமையில கை வச்சு கவலைப்படாத. பற்று இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன், இயேசு கிறிஸ்து ஆமட்ட தேவ நீதி உயிர்த்த பரலோக ராஜ்யம். இடித்து நொறுக்கி அழிச்சு மரகையா பண்ணிடுறான் பாரு. லாசரு வியாதி பட்டிருந்தானா, வியாதி புத்தி என்ன ஆயிடுச்சு? லாசரு மரித்தான், ஆல் க்ளோஸ். எதுவுமே கல்லறையில் வச்சுட்டாங்க. இயேசு வந்தார். பிசாசு வியாதியை கொடுத்து நொறுக்கி அழிச்சு கல்லறையில் வச்சுட்டான் 4 நாள். இயேசு வந்து அவனுக்கு உயிர்த்தெழும் ஜீவன தேவன் தனக்கு கொடுத்து சத்தன் உயிரோடு விட்டார். அல்லேலூயா, கையை தட்டு அல்லேலூயா. அப்போ இயேசு சொல்ல, நானே உயிர்த்தெழும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அப்போ சீக்கிரம் உனக்கு சாவு வரக்கூடாதுன்னு என்ன பண்ணணும்? அந்த உயிர்த்தெழும் ஜீவனை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தீனாக்கா சாவினால மரணத்தாலே உன்னை நொறுக்க முடியாது, அழிக்க முடியாது உன்னை பிசாசு. அது கான்சியஸா இருக்கணும். இயேசு உயிர்த்தெழும் ஜீவனுமாய் இருக்கிறார். உங்க குடும்பத்துல யாரும் சாகக்கூடாது, அற்பாயசில் போகக்கூடாது, வியாதிப்பட்டு மறிக்கக்கூடாது, தற்கொலை பண்ணி சாகக்கூடாது. அப்படின்னா உயிர்த்தெழும் ஜீவனை தேவன் தனக்கு நீடித்த ஆயுசு கொடுத்திருக்கிறார். நீடித்த நாட்களால் உன்னை திருப்தியாக்கி உன்னை ரட்சிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கு உயிர்த்தெழுதலை குறித்த ஒரு வெளிப்பாடு இருக்கணும். சில பேர் நான் செத்து போறேன், செத்து போறேன், செத்து போறேன், எதுக்கு சும்மா வாய்க்கு வந்து பிரச்சனை வந்தா சொல்லுவாங்க, செத்து போடுவாங்க. பிசாசுக்கு ரொம்ப கொண்டாட்டம் அப்படிப்பட்ட ஆட்களை பார்த்தா. இயேசு உயிர்த்தெழும் ஜீவனுமாய் இருக்கிறார். இயேசு பாவத்தின் சம்பளம் மரணம் கிடையாது. இயேசு தேவநீதி உயிர்த்தெழுமா இருக்கிறார். அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு வந்து முந்திக்கிறாரு. அதனால மரணம் கடந்து போயிடுது, ஆபத்து விபத்து நாசம் மோசம்லாம் என்னை விட்டு ஓடிது. இயேசு எல்லையற்ற ஐஸ்வர்யமா இருக்கிறார். அந்த தேவன் தனக்கு ஆதாம் தரித்திரம் கடந்து போயிடுது. தரித்திரத்தால நீ நொறுக்கப்பட மாட்டாய். வியாதியால, வேதனையால, துக்கத்தால, சாபத்தால, பிரச்சனையால நொறுக்கி என்னது இடித்து தகர்த்து சுட்டெரித்து நொறுக்கி கேட்கறதே பயமாகுது. இப்படி பண்ணிக்கிறான் நான் பிசாசு திருறது கொண்டதாய்க்குது. சுய நீதி அநீதி நன்மை தீமை காரியத்தை. ஆனால் ஆதாமின் சிந்தை உனக்கு மரணத்தை கொடுக்குது, கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம் கொடுக்குது. இப்போ உபாகமம் 12:1, உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்தரிக்க கொடுக்கிற தேசத்திலே நீங்கள் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கிறிஸ்துக்குள்ள பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஜீவனுக்குள்ள இருக்கிறோம். ஜீவ சர்வ ஜீவ இயேசு சாமண்ட வாக்குத்தத்தை தேவன் வாழ்நாளெல்லாம் கொடு. ஒரு நாள் கொடுத்து திருப்பி நன்மை தீமையில போனா திருப்பி பிரச்சனை தான். இயேசு அந்த வியாதிஸ்தனை பார்த்தீங்கன்னா போனா, இனி அதிக கேடாக, இனி பாவம் செய்யாதே, இனி நன்மை தீமை காரியத்துக்கு போகாதே, ஜீவனுக்குள்ளே இரு, நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவன் என்னில் நிலைத்திருந்தா ஒரு சக்சஸ்ஃபுல் மேன். ஆடு மேய்க்கணும்னா இருக்க மாட்டாய், சிறைச்சாலையில் இருக்க மாட்டாய், அரசனாக தான் இருப்பாய். கையெழுத்து அல்லேலூயா. அப்போ உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரிக்க கொடுக்கிற தேசத்திலே நீங்கள் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கை கொண்டு நடக்க வேண்டிய கட்டளைகளும் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் இயேசு கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். எங்க கவனி, இயேசு கிறிஸ்து சரிய சத்தம், ஜீவ வித்ததீனி, தேவ நீதி உயிர்த்தல், பிதா குமார் பசுத்தாகி ஆதாம் வந்து முழு கொடுத்து தான் பாரு, டெஸ்ட் பண்ணி பாரு, கான்பிடன்ஸ் தைரியங்க. இல்லைன்னா நன்மை தேவன் காட்ட ஒரே கலக்கம், என்னாகும் ஏதாகும், ஆபத்து வருமா விபத்து வருமா, ஒரே கசப்பு ஒரே பகை வெறுப்புன்னா பிசாசு இடிக்கிறதும் நொறுக்கிறதும் சுட்டெரிக்கிறதும் அழிக்கிறதுமாவே இருக்கும். வாழ்க்கை ஃபுல்லாக வாழ்க்கையே வெறுப்பாக இருக்கும், செத்து போலாமான்னு இருக்கும். வாழ்க்கை ரசனையாக ஆசீர்வாதம் இருக்காது. ஏன்னா சுயநீதி அநீதியிலேயே மைண்டு, யாரை பார்த்தாலும் வெறுக்குது. இயேசு சபிக்கலும் ஆஸ்வதி, பகைகளுக்கு நன்மை செய், சத்துருக்களை கிறிஸ்து இயேசு ஜீவன பரிமாணத்துக்கு சகல கொடுத்துட்டே இருப்பார். எக்காலத்து என்ன இருக்கும் கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸோ அவர் துதி எப்போதும் தாவீது எத்தனையோ பேர் கொல்ல திட்டம் போட்டாங்க, யாரும் அவனை கொல்ல முடியல. சவுல் ராஜா எத்தனையோ வருஷம் தாவீது தெள்ளு பூச்சை போல கொல்ல திட்டம் போடுறான். சவுல் ராஜா ஒரு முடிகுடி உள்ள தாவீதை. ஏன்னா தாவீது தேவன் தனக்குள்ள கிறிஸ்துவ ஸ்தோத்திர பலியா துதி சோத்திர ஆராயண ஜெபம் கிறிஸ்துவ கருத்த காரியங்களை ஜீவனுக்கு அடுத்த காரியங்களை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறான். எந்த சவுலும் எந்த கோலியாத் எந்த அம்மோன் புத்திரர் எந்த பெலிஸ்தர் தாவீதை மேற்கொள்ளவே முடியல. ஆனா கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறான். யாரும் அவனை நொறுக்க முடியல. அவன் வர்ற வர விருத்தி ஆயிட்டு போயிட்டே இருக்கிறான். கையை தட்டு அல்லேலூயா. அப்போ ரெண்டாவது வசனம், நீங்கள் துரத்தி விடும் ஜாதிகள் தங்கள் தேவர்களை சேவித்த உயர்ந்த மலைகளின் மேலும் மேடுகளின் மேலும் பச்சையான சகல மரங்களின் கீழும் உள்ள இடங்களை எல்லாம் முற்றிலும் அழித்து, முற்றிலும் அழிக்கணும் அவனை. பிசாசுக்கிரிய பாவம் டு மரணம் தான் பிசாசுக்கிரிய ட்ரஸ்டாய்டு. பாவத்திலிருந்து மரணம், தேவி நீதியிலிருந்து உயிர்த்தெழுதல் கொடுக்கணும். இல்லை வாக்குத்தத்த ஆசீர்வாதங்களை, பாவத்துக்கு நேர் பரிகாரம் தேவி நீதி, மரணத்துக்கு வரை உயிர், தரித்திர எல்லையற்ற ஐஸ்வர்யம், வியாதிக்கு அவர் தழும்புகள் சுகமானீர்கள், சாபத்துக்கு வாக்குத்தத்த ஆசீர்வாதம், ஜீவனுக்குள்ள தேவன் தனக்கு ஆதாரம் முடிவு கொடுத்தா கீழே எல்லாம் முற்றிலும் அழித்து அவர்கள் பலிபீடங்களை இடித்து அவர்கள் சிலைகளை தகர்த்து அவர்கள் தோப்புகளை அக்னியால் சுட்டெரித்து அவர்கள் தேவர்கள் விக்கிரகங்களை நொறுக்கி அவர்கள் பேரும் படுத்து இராமல் அழியும்படி செய்ய கடவீர்கள். பிசாசு கிரியை அழியுங்கள், மனுஷனை சபிக்காதீர்கள். மனுஷனுக்குள்ள இருக்கிற பிசாசு கிரியை தான் இயேசு அழிச்சாரு. ரெண்டாவது பிசாசு லேகோன் பிசாசு நல்ல மேய்ப்பர் ஜீவ சரஞ்சு தேவன் தான் கூட ரெண்டாவது பிசாசு நொறுக்கி போச்சு, அழிச்சே போட்டாரு. பசுத்தாய் வந்து சொத்த புத்தி வந்துச்சு, பிணங்கள் மத்திய நிர்வாணம் அந்த வஸ்திரம் தரிச்சிட்டு இயேசு கூழிக்கான் ஆயிட்டான். கையை தட்டு அல்லேலூயா.
பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே இயேசு வெளிப்பட்டார். முந்திக்கொள், முந்திக்கொள், முந்திக்கொள். இயேசு கிறிஸ்து ஜீவ விருட்சத்துக்கடியில வந்துரு. ஏவாள் மாதிரி நன்மை தீமை கனியிலே இந்த அழிஞ்சு போவாத. புருஷனுக்கும் கொடுத்து புருஷனை அழிக்காத, குடும்பத்தை அழிக்காத, சமுதாயத்தை அழிக்காத. இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடு. உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். பிசாசு கிரியால குடும்பத்தை பிசாசுனா வியாதி வறுமை தரித்திரம் சாப பாவம் மரணம் எல்லாம் இது போயிட்டு வர வர விருத்தி பாலும் தேனும் நலமும் விஷாலும் மகிமையும் கனமும் புகழ்ச்சி கீர்த்தி வந்த உலக வாழ்க்கை இருக்கும். இந்த உலகத்தை விட்டு இருக்க வெற்றிகள் பரலோக ராஜ்யத்துக்கும் போய் சேரலாம். வேணாப்பா, இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவன், கிறிஸ்துக்குள்ளே நான் வரமாட்டேன்னாக்கா உன்னை அறியாம உன்னையே நொறுக்கி உன்னையே நீ அழித்து உன்னையே நீ போய் மற்றவர்களே அழிச்சு நீயும் கெட்டு மற்றவர்களையும் கெட்டு உலகத்துக்கே சாபமார். ஏன் சொன்னார்? உலகத்துக்கே ஒளியா இருப்பனார். நீ இதை இருக்க விரும்ப உலகத்தையே நீ இருளாயிருப்பாய், குடும்பத்துக்கு இருளாயிருப்பாய், உனக்கே பெத்த தாய் தகப்பனு இருளாயிருப்பாய். ஆனால் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் மாபெரும் எழுப்பிலே கொண்டு வருவார். சோத்திர ஆண்டவரை உம்மை துதிக்கிறோம். சோத்திரம். அதனால ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் வருத்தப்பட்டுவார் எல்லோரும் எண்ணிற்கு நானே ஜீவப்பம், இந்த அப்பத்தை புசியுங்கள். ஏற்கனவே நன்மத்தையும் அப்போ உடம்பெல்லாம் பாய்ச்சல், சரீரத்தில் ரத்தத்தில் நன்மத்தையும் ஆவி, நன்மத்தையும் ஆத்மா, நன்மத்தையும் சரீரம் எல்லா குற்றம் உள்ளதாகுது. சரீரம் வியாதிப்படுது, ஆத்மா வியாகுலப்படுது, ஆவி சோர்ந்து போகுது. ஜீவ ஆவி, ஜீவ ஆத்மா, ஜீவ சரீரம், ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ சரீரம் தேவன் தனக்கு உலகத்துக்கு காரியம் மாறுதலாய் முடியும். சோத்ரா சோத்ரா ஆண்டவரே, ஆண்டவரே துதிக்கிறோம், துதிக்கிற ராஜா. இந்த அருமையான காலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க. இனி நான் அல்ல, இயேசு எனக்குள் பிழைத்திருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, பிசாசு சிக்கி தவிக்கிறவர்களே, இயேசு அண்டையிலே வாருங்கள். இயேசு ஜீவப்பம், அவர் ஜீவ வார்த்தை, அவர் தேவ நீதி உயிர்த்தெழுமா இருக்கிறார். பிசாசு பாவம் வர்ணமா இருக்கிறார். எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு படிச்சிருந்தால் படிக்கலாம், ஆணா இருந்தால் பெண்ணா இருந்தால், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் ஆசியா, யாரோ வானத்துக்கு கீழே பூமியின் மேலே மனுஷன் ரட்சிக்கப்படும்படிக்கு இயேசு கிறிஸ்து நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் அல்ல. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை எல்லோருனா எல்லோரும் முழு உலகத்தில், உலகம் முழுவதும் கொரோனா வருது, சாபம் வருது, மரணம் வருது, வியாதி வருது, தரித்திரம், திருடம் திருடமும் கொள்ளும் அழிக்கதே வருகிறார். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படம் வந்தே சொல்ல ஜீவ சொல்ற ஜீவரத்தம் அந்த ஜீவன தேவ நீதி பரலோக ராஜ்யமே இருக்குது. அந்த பிதாகுமார் பஸ்டாகி ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க, இடைவிடாமல் கொடுக்க, எக்காலம் சோதுவ பாவம் மரணம் ஐந்து போக, சாபம் பரு தரித்திரம் நீங்க ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் சமாதானம் சந்தோஷம் பரிசுத்தாவை தேவதூதர்களெல்லாம் பணிவிடை செய்ய இந்த செய்தியை கேட்கிற ஒருவனை பயன்படுத்தும்படி ஜெபிக்கிற தாய். இயேசு எங்கும் சுற்றி திரிந்து பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் குணமாக்கினார். ஆனால் இயேசு ஜீவன் பரிபூர்ண தேவன் தனக்கு ஆதாம் முழு அசுத்த பசுத்தாவை இறங்கி மாபெரும் எழுப்பிலே கொண்டு வந்தது போல இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவனை பயன்படுத்தி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிற தாவே. பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. இனி நான் அல்ல, இயேசு எனக்குள் பெய்தாத இயேசு தேவ நீதி பரலோக ராஜ்யமா இருக்கிறார். இந்த சத்தியத்தின்படி ஒவ்வொரு வாழ உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபிலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரமும் மறவாதே.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதி. எங்கள் சபையில் ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்தி Facebookல போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போங்க, ALC Vellore search பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பெறும் எல்லா செய்தியை கேளுங்க. இந்த செய்தி 17/7/2024 அன்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர், குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.